சூடை தான் கொண்டு வரேன். ஏற்கனவே ஒரு சூடப்பட்டி ஒன்று கிடக்குது, இன்னும் ஒருத்தர் கேட்கல. அதால் வியாபாரிகளும் குறைஞ்சிருக்காங்க. அடுத்த இன்றைக்கு தொழில் நாட்களும் குறைஞ்சிருக்கு. அப்படியே கிலோ வேண்டினா பாருங்க, ஆயிரம் ரூபா ஒரு கிலோ பேக்கிங் பண்ணி தராருன்னு இருநூறுவாய்க்கு போகுது இந்த சாலை. இருக்கு பாருங்க. மக்களே, நான் உங்கள் கேஜி பாரதி. நாங்கள் இங்கே நிற்கிறது உடுத்துறையில். இங்கே வந்து ஒரு வலையில நிறைய மீன்கள் பட்டிருக்குது. பல லட்சம் பல லட்சத்துக்கு மேலன்னு தான் நாங்கள் சொல்லலாம். அப்படியான இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். இங்கே வந்து இன்றைக்கு வந்து ஒரு விசேடம் என்னன்னு சொன்னால் மீன்கள் கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போதான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஒரு தட்டி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. இந்த இது சம்பந்தமான உங்களோட அபிப்பிராயங்களையும் எங்களுக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இன்றைக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் இதனூடாக பார்க்க போறீங்க. வாங்க எங்களோட காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். வந்து பாறை மீன் வந்து நிறைய பட்டிருக்கு ஒரு ஆளுக்கு. அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். வந்து இப்போ ஒரு விலையில அவ்வளோ மீனை பட்டிருக்கு, முழுதும் பாறை அதையும் பார்க்குறோம். இப்போ வந்து நான் நினைக்கிறேன் என்ன கிலோ வருமன்றது உங்களுக்கு ஓரளவு தெரியும். இது வந்து மகேந்திராவில் மகேந்திராவில் பெட்டி இந்த முக்கால்வாசியில் போட்டிருக்கணும். வந்து கனவா, அடுத்த சிங்கரால். இது என்ன இறால்? சிங்கராலா? ஆ, இது பாருங்க, இந்த சிங்கரால்ன்னு சொல்கிறது இதுதானா? இதே தானே சிங்கரால் இதுதான்.
கனவாயும் டப்பியுமே.
வந்து கரவலையில் பிடிபட்டன்னு சொல்லினோம்.
ஒன்பதாம் வந்தாலும் சத்திவாடி கரவலை பாரு.
கரவலை பாறை, அடுத்தது சக்திவாடி என்ற ஒரு ஆளுக்கு தான் இவ்வளோ மீன் பிடிபட்டிருக்குது.
தம்பி, சின்ன பட்டி ஒன்றுதான்.
உண்மையில் இப்படி மீன்கள் வந்து தொகையாக பிடிபடுறன்றது சரியான குறைவு. பிடிபட்டது உண்மையில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அவ்வளோ சந்தோஷமாக நின்று அந்த மீன்களை வந்து எடுக்கணுன்றதை பார்க்க தெரியும் உங்களுக்கு. நண்டுகள், கனவா,
போனா இருபத்தஞ்சு ரூபா.
இதெல்லாம் கனவா
அதான் இல்ல, அதை நிறுத்து போட்டு அப்புறம்
ஏய், அதை நிறுத்தால் தம்பி, அது ஒரு தூக்குக்குள்ள கூட கொடுக்க சரிதானே.
இதை மறந்துங்கோ இருபத்தஞ்சு. அதே பையங்கோ, அதே எழுதுங்கோ இருபத்தஞ்சு. அது இருபத்தஞ்சு எழுதுங்கோ. இதை இந்த இருபத்தஞ்சு எழுதுங்க, இப்ப எழுதுங்கோ.
எத்தனை தூக்கம் வந்துருக்கு?
நீங்கள் ஒண்ணு
மீன் செய்ய தரக்கூடாங்க நிலத்துக்கு.
ஃபுல்லாக அந்த இறால் தானே. இது ஃபுல்லாக இதில் ஒன்று நிற்கணும் வேறு.
அந்த பெரிய வார கழிச்சு அது நிக்குது கழிச்சிட்டல இது அப்ப
இதுதான் உயிர் உயிர்
பெரிய பெரிய பாறைக்கு பாறை
எந்த கனவாய்
ஃபுல்லாக அவ்வளோ
என்ன?
இருபத்தஞ்சு எல்லாம் இந்த பெரிய பாறைக்கு கழிச்சாச்சு.
எல்லாம்
தம்பி, ஏய்,
டேய், இவங்களை தூக்கி சரியா?
அவங்களே தெரியா இங்க அடிப்போம் பாருங்க.
சரி சரி. டேய், இங்க இந்த பாறைக்கு பாறை கொடுத்தாச்சு.
ரெண்டு முந்நூறு கொடுத்தாச்சாடி.
மீன்களை வந்து கொண்டு கொட்டினோம். நான் இந்த இதில் எல்லாம் கொட்டினோம். இதில் ஆக குறைஞ்சது நான் நினைக்கிறேன் எத்தனாயிரம் கிலோ இருக்குன்னு தெரியாது.
அங்க போடா, அங்க வை.
இந்த சாமான் இதில் கொண்டு கொட்டினோம். ஆனால் இந்த பாறை வந்து விலை மீன்களும் கிடக்கு.
வார உள்ள போடக்கூடாது செல்லா, உள்ள போடாது.
கொண்டா கொண்டா கொண்டா.
தம்பி, பட்டியலை துப்புரவாய் கூட அவங்க ஐடி கார்டு.
ஏ நீ என்னடா இந்த கணக்கு நிற்க உங்களை கணக்கு.
கட்டி கொண்டிருக்கணும். கிலோ வேண்டினான் பாருங்கள், ஆயிரம் ரூபா இந்த கிலோ. பேக்கில் போட்டு தர்றாருன்னு. சரியா,
இந்த ஒரு கிலோ சார்ஜ் ஒன்று தானா?
ஆயிரம் ரூபா கிலோ இங்கே. நான் நினைக்கிறேன் அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு சொல்லுவாங்க நினைக்கிறேன். கிளிநொச்சி அப்படியேண்டா அங்கே கொஞ்சம் விலை தான். இப்போ ஆழியவள மீன் சந்தைக்கு வந்திருக்கிறோம். அந்த மீன் சந்தையையும் நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், மீன் சந்தையண்டா ஒரு எழுச்சியாக இருக்கும். அதில் நிறைய மீனெல்லாம் கொண்டு வந்து கூடுறது கொடுக்குறது அப்படி இப்படின்னு சொல்லி வியாபாரி மாதிரி வாரது சொல்லி ஒரு அது ஒரு பெரிய அட்டகாசமாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் அதை தான் பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ நான் வேண்டிய மீனையும் விட்டுட்டு போகல. அது என்ன வீட்டுனா காகம் அல்லது நாய் இழுத்து விட்டுரும். அதையும் தூக்கி கொண்டு தான் நான் போக போகிறேன். இப்போ பார்ப்போம், உள்ளுக்கு போகிறோம். உங்கள் வந்து மீன்கள் வந்து வந்துருக்கு. இந்த சூடையை சூடை கொண்டு வந்து வர்றது ஐயா, சூடை வந்திருக்கு. சூடை பாப்பா என்ன விலை போகுது இங்கே சூடையண்டா. துள்ளு மண்டம் கிடக்குது. துள்ளு மண்டம்லாம் அங்கே கேட்டால் சும்மா இன்றைக்கு மீன் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லி நாம் கொஞ்சம் சவுக்கு தானே வந்து சூடையை கேளுங்கன்றார். ஒரு தரம் சூடைக்கு வாராங்க இல்லை, நான் ஒரு தரம் பெரிய நம்ம இல்லை சூடைக்கு. இதுலேயும் கொண்டு துள்ளு மண்டம் தான் கூடப்பட்டிருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு இது என்னண்டா விலைக்கழிவு. இன்றைக்கு சஷ்டி, விநாயகர் சஷ்டி என்றதால மீன் விலைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் இதை பார்த்துட்டு நீங்கள் யோசிக்க கூடாது, இங்கே விலை குறைவு உங்கள் வியாபாரிகள் வந்து கூட விற்கிறாங்களேண்டு. அப்படி இல்லை, இன்றைக்கு கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குது சஷ்டி என்பதால, விநாயகர் சஷ்டி. அப்போ நானும் ஒரு பாறையை வேண்டிட்டேன், கொண்டு ஃப்ரிட்ஜில் போட தான் வேணும் போல கிடக்கு. சரி பார்ப்போம், தொடர்ந்து பாருங்க. மீன்கள் வேண்டுறார்கள் குறைவாக இருக்குது, வியாபாரி மாதிரி வேண்டுறது குறைவாக இருக்குது. இப்போ
சந்தையில நிக்கிறோம். வலை சந்தையில இன்றைக்கு வந்து ஏதோ சதுர்த்தி.
இந்த சுறா இருக்குது, பால் சுறா. இது வந்து நல்லது. இது இந்த பால் சுறா வந்து தேடுவாங்க சிலர் வேண்டுறதுக்காக. இந்த இதில் பாருங்கள், இதில் இருக்கிறது பால் சுறான்னு சொல்கிறது. இது வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த பால் சுறா. சில நேரம் இதுகளெல்லாம் வந்து வேண்டி இல்லாமல் நிப்பினம், விலை கூடத்தான் இதெல்லாம்.
சரியான குறைவு தான் இன்றைக்கு. வியாபாரிகளும் குறைவு, மீன் கொண்டு வராக்களும் குறைவு. நான் நினைக்கிறேன் தொழிலுக்கு போனாக்கள் குறைவு போல கிடக்கு இன்றைக்கு. தெரியும் தானே, இன்றைக்கு விநாயகர் சஷ்டின்றதால கூட பேர் தொழிலுக்கு போயிருக்க மாட்டினோம். அதால் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துலலாம் பயங்கர சூடு பிடிக்கும் வியாபாரம். வந்து ஒரு கருத்த நண்டு ஒன்று இருக்குது பாருங்க. என்ன நண்டு இது? புதக்க நண்டு. ஓ,
இந்த மீடியா
எங்கட கேவிஆர் டிவி அண்டு இதில் வந்து பாருங்க, இது புதக்க நண்டுன்னு சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமான கலர் வித்தியாசமானது. நாங்கள் எல்லா விதத்தையும் பார்த்துருக்குறோம், ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமானது, கலர்லாம் வித்தியாசம். உயிரா கிடாக்கு இல்லாமா பாருங்க எப்படி இருக்கான்னு. இப்போ இன்றைக்கு வந்து மீன் விலை குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்ட்டு இப்போ இவங்கள்ட்ட கேட்கணும்.
காரணம் என்னன்னா இன்றைக்கு பிள்ளையார் சதுர்த்தி.
சொல்றாரு இன்றைக்கு விலை குறைஞ்சதுக்கு காரணம் வந்து பிள்ளையார் சஷ்டி என்று. நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்களா?
விரதம் விரதம் ஆ
நீங்கள் தொழிலா இல்லை வியாபாரம் என்ன? சரி, இன்றைக்கு நீங்கள் கொண்டு விற்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இந்த விற்கல, இந்த எல்லாம் மரக்கறி தான், விரதங்கள் இல்லை.
இன்றைக்கு விற்கல என்ன கஷ்டம் விரதங்கள். சரி, அவரும் ஒரு கவலையோடான்னு சொல்கிறார், இன்றைக்கு எல்லாரும் மறக்கிறியண்டா அவங்களுக்கும் வியாபாரம் வேணும் தானே. இப்போ இப்போ தொழிலாளர்கள் வந்து இதை நம்பித்தான் எல்லாமே இருக்கும். ஏன்னா கடல் தொழிலாளர்கள் வந்து இதை நம்பியிருப்பாங்க. அது ஒன்றும் செய்யலாது. ஆனால் இன்றைக்கு துள்ளு மண்டம் தான் கூட வந்து ஒன்று இருக்குது. அதான் நாங்கள் பார்க்கணும். கொட்டுறோம் முழு பேரும் இறால பாருங்க, சூடை தான் கொண்டு வரேன். ஏற்கனவே ஒரு சூடை பட்டி ஒன்று கிடக்குது, இன்னும் ஒருத்தர் கேட்கல. ஐயா சூடை அடுத்த சூடை வந்திருக்கு பட்டி.
ஒரு மூன்று கேன் கிடந்ததுல
ஓ, அதால வியாபாரிகளும் குறைஞ்சிருக்கா? அடுத்த தொழிலுக்கு போன ஆட்களும் குறைஞ்சிருக்கா? அப்படியா?
நூறோ?
கயட்டி குஞ்சு வேற என்ன செய்வான்?
ஆ, அது ஐயாயிரம் கொடுப்போம்.
இன்றைக்கு அதால குறைஞ்சிருக்கு. சரி, ஆ சரி, ஓகே. நீங்கள் இப்போ இந்த இந்த கரையோரத்தில் இருக்கிற மக்கள் இந்த மீன் யா மீனை நம்பித்தான் அவங்களோட வாழ்க்கை. இப்போ இன்றைக்கு உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? ஒன்றும் செய்யலான்ற இன்றைக்கு. அதுதான் தொழிலாளியே பாவம். பட்டி சாலை கிடக்குது, ஒரு தருமே கேட்கலண்டா. பாருங்க எப்படி இருக்குன்னு நிலப்பாடு. இப்போ அங்கே வந்து என்ன விலை விற்பாங்க வந்துட்டு.
இருநூறுவாய்க்கு போகுது இந்த சாலை. யோசிச்சு பாருங்க நிலைமையை. அடுத்தது இங்கே வந்து வந்திருக்கு பாறை, கண்ணாடி பாறை, நண்டு. நண்டெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர் சரியான கலர்,
பாறை வாகனத்துல இறங்கிட்டு கிடக்கு. ஓ
சரியான கலர் நண்டு.
அதான் அதான்.
அங்கால அந்த இங்கே கொஞ்சம்
கடிச்சா துண்டா போ.
வந்து கொண்டே இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, இந்தியா நிலப்பாடு கொஞ்சம் பிரச்சனை.
என்ன விலை என்ன கிலோ? ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயாம் இந்த மீன். கண்ணாடி பாறை என்று சொல்றது ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. அண்ணா இப்போ எடுக்கிறார். பாருங்க, மற்ற பாறையும் கிடக்குது.
ஓ, கருங்கணி பாரு என்ன விலை? இது என்ன விலை? ஆயிரத்தி
ஆயிரத்தி இருநூறுவா கருங்கண்ணி பாலையும், இது வந்து ஆயிரம் ரூபாயும் என்று சொல்லினோம்.
ஓகே, நன்றி அண்ணா.
இப்போ நாங்கள் ரெண்டு கீரை வடையும் பிளேண்டியும் குடிக்க போகிறோம்.
நாங்கள் வந்து
களைச்சி போட்டோம். விடிய சாப்பாடு இல்லை. விடிய எத்தனை மணிக்கு
நானும் கேடிஆரும் வந்து நாங்கள் பெரிய சாப்பிடாம.
சாப்பிடலை. அப்போ அதால் வந்து கீரை வடையை விட்டு பாருங்க. இங்கே
ஐயா எப்படி கீரை வடை? ஐயா பிரச்சனை இல்லையா உங்களை வீடியோ எடுக்கிறது?
என்ன களவா என்ன ஐயா,
அப்போ ஐயா அந்த கீரை வடை எல்லாரும் சொல்றாங்களா, ஐயா அந்த ஒரு கீரை வடையை சாப்பிட்டா காணுமா இன்றைக்கு ஃபுல்லாக பசிக்காது.
நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ செட்டப் பண்ணிட்டு அவற்றை கொடுங்க உண்டு.
ஓகே, நன்றி.
நான் வந்து
ஐயா இந்த கீரை வடையை பார்த்து அழிய
ஆழியவிளை சந்தையில் இன்றைக்கு வந்து மீண்ட விலை வந்து குறைஞ்சிருக்குது. அதுக்கு காரணம்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து இப்படி இருக்காது. இன்றைக்கு வரை இன்றைக்கு மட்டும்தான் இப்படி ஒரு விலையில் இருக்குது. ஓ ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்னென்னா, ஒரு வலைக்கு இவ்வளவு மீன்கள் பிடிபட்டதை நான் இன்னும் பார்க்கல. ஆனால் பல லட்சம் ரூபா பெறுமதியான மீன்கள் தான் இந்த இடத்துல பிடிபட்டிருக்குது. இதுவும் வந்து சாதாரண மீன் இல்லை, அந்த பாறை என்று சொல்லுவாங்க. இது கொஞ்சம் விலையான மீன் தான். அந்த
ஆ
இது மீன் வேறையா இல்லை, பஸ் வேறையா இல்லை.
வேறு யாக்கள் இந்த மீன் என்ன? ஓகே ஓகே,
நீ முகத்தை நிமிந்து பார்த்து போட்டிருக்கோம்.
இல்லை பரவாயில்ல, தொழில் தான் செய்து கொண்டு.
தெளிவு
இது ஒரு கிலோ என்ன விலைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
ஏன்னா ஆயிரம் ரூபா அப்படி ஊற்றி கொடுக்கணும்.
இது கோல்சஸ்.
தம்பி தம்பி முகத்தை காட்டுங்க.
கொள்ளோணம் வந்து தொள்ளாயிரம் ரூபா அப்படி போகும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
நூறுரூவா தேவை தானே எங்களுக்கு, பென்ஷன் காசு, டிரான்ஸ்போர்ட் காசு, அது இது அதுக்கு தேவை தானே. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா முடியும் எங்களுக்கு செலவுகளோட.
எல்லாமா
ம் சம்பள காசு அது எழுதி ரெண்டு.
வேலை செய்கிறாங்களுக்கு எல்லாம்.
ம்
இது எந்த இடம்ன்ற ஐடென்டி பண்ணுவோம்?
இதெல்லாம் உடுத்துற வந்து ஒன்பதாம் பட்டாரம் அண்ணா.
கொடுத்துரு ஒன்பதாம் பட்டாரம்.
ஒன்பதாம் பட்டாரம்.
இந்த சக்தி வாடிக்கு வந்தால் மீன் எடுக்கலாம்ன்றீங்களா?
ஆ ஆ ஆ எந்த நேரம் வந்தாலும் இங்கே மீனும் எடுக்கலாம், அதே நேரம் கொண்டு வந்து தரலாம்.
இதெல்லாம் நீங்க வைக்கிறானே
ஆ, ரெண்டும் செய்யலாமே.
ரெண்டு ரெண்டு இது
ரெண்டும் செய்யலாம்.
Okay okay
நாங்கள் இனி கொண்டு வரோம்.
கட்டாயம்.
பார் பார் வா.
ஓகே, இந்த அண்ணாவை பாருங்க. இந்த அண்ணாவோட வேறு மீன் கொடுக்க வேணுமென்றாலும் கொடுக்கலாம். எங்களை வேறு யாரும் உங்களுக்கு ஹோல்சேலாக தேவை என்று சொன்னால் வந்து அதோட தொடர்பு கொள்ளலாம். அவருடைய நம்பரை நான் உங்களுக்கு
அதில் ஃபோன் நம்பரும் இருக்கு. இதில் ஃபோன் நம்பரும் இருக்கு. இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னா என்ன மீனும் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த நம்பருக்கு நீங்கள்
பல லட்சம் ரூபா பெறுமதியான மீன்கள் தான் இங்கே வந்திருக்குது. இது வந்து இங்கே கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய போயிட்டுது வாகனங்களில்.
ஆரம்ப வீடியோலேயே காட்டியிருக்கோம் இல்லையா?
ஆ முதல் வீடியோவிலே நாங்கள் காட்டிக்கிறோம்.
முதல் வீடியோல இருக்கு இந்த ஃபுல்லாக வந்த மீன் என்ன?
அடுத்து அடுத்தெல்லாம் பாடி நாங்கள் ஐஸ் போட்டாச்சு. ஐஸ் போட்டும் வச்சு
எல்லாம் டிரான்ஸ்போர்ட் கொழும்பு கொழும்பு
இதெல்லாம் கொழும்புக்கு ஏற்றுறாங்க.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு வச்சிருக்கீங்கன்னா கொழும்பு.
கொழும்பு டிரான்ஸ்போர்ட்.
ம்
இது
பாருங்க, அன்னையால தூக்கல, அது அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறார். எத்தனை கிலோ வரும் இப்போ நீங்கள் வச்சுக்கிற கையில்?
கையில் வச்சுக்கிறத கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோ வரும். சரியா? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா அப்படி மீன் பாடுறது?
இப்படி வர்றதான் சந்தோஷம்.
ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு சிக்கலான டைம். என்ன என்ன டைம்?
இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியில வந்து இவ்வளோ மீன் பட்டிருக்கு, அதான் மலிவு.
விநாயக விநாயக சஷ்டி பட்டிருக்க. மலிவு மலிவு விற்பனை கொழும்பு மார்க்கெட்டுக்கு தான் போகுது.
வியாபாரிகள் வியாபாரிகள் குறைவு, கொழும்பு மார்க்கெட் போகுது.
சரி, ஓகே ஓகே, சந்தோஷமா. அங்கே இந்த மீனை வந்து இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐஸுக்காகத்தான் மீன்களை ஏற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இன்னும் சில இதுகளை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ இந்த பெட்டி ஃபுல்லாக இருந்தது எல்லாம் குறைஞ்சிட்டு, ஏன்னா கொழும்புக்கு தான் ஏற்றின மரவாசி. இப்போ இங்கே வந்து இன்றைக்கு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னது போல தான் விநாயகர் சதுர்த்தி என்றதால் மீன்கள் கொஞ்சம் விலை குறைவாக இருந்தது. இந்த பெட்டியின் இந்த அளவுக்கு தான் வந்திருந்தது. இந்த அளவுக்கு தான் இந்த மீன் இது இருந்தது. இப்போ மூன்று வாகனம் ஏற்றி கொண்டு போயிட்டுது. மிச்சத்தெல்லாம் வந்து இப்போ கொழும்புக்கு அனுப்புறதுக்காக ஐஸில் வந்து பெட்டியெல்லாம் அடித்து கொண்டிருக்கலாம். இப்போ போகிறோம், எல்லாரும் போகிறோம். தம்பியாக்கள் என்ன என்ன இல்லை சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆ நல்ல லாபம் வேணும் இன்றைக்கு உங்களுக்கு, நல்ல லாபம் வேணும். ஆ சரி, ஓகே, எல்லாருக்கும் நல்ல லாபம், சந்தோஷம். இன்றைக்கு ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான், ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான். அது என்ன காரணம் என்று எல்லாருக்கும் தெரியும். அது நீங்கள் காணொலியை பார்த்தீங்கன்னா தான் தெரியும் என்ன காரணம் என்று. சரி, நாங்களும் பலிக்கிறோம். Okay, bye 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 bye.
Okay bye.
ஆ அம்மா பாய் சொல்கிறா, அது நெட்டு கங்கால் நின்றா. Right right. தம்பி என்ன உன்னடா நான் மீனை பிடிக்காண்டா, நீ மீனை பிடிக்காம நின்று ஐஸ் ஓடுற வேலையில் நிற்கிறார் அவர். சரி, மருதங்கேணி கடற்கரை, இது மருதங்கேணி கடற்கரையில் தான் நிற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடற்கரையில் உங்களுக்கு தெரியும், மீன்கள் வந்து கூடுதலாக பிடிபட்டால் அதை வந்து விற்பனை செய்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தால் ஒரு வேலை செய்வினோம், அதுதான் கருவாடு போடுறது. இப்போ அந்த கருவாடு போடுறதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கருவாடு போட்டிருக்கணும். இவ்வளோ இதில் வந்து நெத்தலி, சூடை இந்த எல்லாமே கலவனாக கிடக்குது. இந்த இடத்துல அந்த அதைத்தான் அப்படி போட்டுருக்கணும். அதை வந்து கருவாடு போடினோம். இது காஞ்சா பிறகு இதுன்ற விலை வந்து பல மடங்கு கூடிரும். ஏனெண்டா ஒரு கிலோவுக்கு வந்து இப்போ பச்சையாக வந்து ஒரு கிலோ இல்லை இல்லை காஞ்சா அப்புறம் ஒரு கிலோண்டா பச்சையாக வந்து நாலு கிலோ பச்சை மீன் தேவை ஒரு கிலோ கருவாட்டுக்கு. அப்படி என்றால் கஷ்டம்தானே. அப்போ விலை விலை கூடிடும். இந்த நெத்தலி வந்து பச்சையாக வந்து அஞ்சூறுரூவாய்க்கு விற்குதாண்டா, காஞ்சா வந்து ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்பினோம். அப்படி கொஞ்சம் விலை டபுள் மடங்கா அல்லது ட்ரிபிள் மடங்கா விலை கூடிடும். இது வந்து ஒரு ஆள் தான் போட்டிருக்கணும். பாருங்க இப்படி அழகாக இருக்குண்டு. இது வந்து இன்றைக்கு தான் போட்டிருக்கணும். நேற்று முந்தினத்தில் இன்றைக்கு தான் இந்த கருவாடு போட்டிருக்கணும்.
தம்பி ஐயா.
தம்பி ஐயான்னு சொல்லி வந்து கேட்டீங்கன்னு சொன்னா இந்த அம்மா அம்மா தான் இதை செய்து கொண்டிருக்கிறா. ஆனபடியால
அம்மா இல்லையா, ஐயா தான் ஐயா போவிட்டாரு. இப்ப வெளியில போட்டார்.
ஐயா தான் அம்மா இந்த கருவாட்டு காரம்
காங்கொண்டு வரும். எவ்வளோ நல்லா இருக்குன்னு.
தேவை என்று சொல்லி சொன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க. நல்ல.